வணக்கம். SRI KARTHIK சேனலில் நம்ம வேணு சீனிவாசன் அவர்கள் எழுதின திருவிளையாடல் புராணம் கதை சுருக்கம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் பார்க்காதவங்க முந்தின பகுதியை போய் பார்த்துட்டு வந்துடுங்க. இப்போ நம்ம அடுத்த பகுதிக்குள்ளே போகலாம். முருகனின் அம்சமான உக்ரவர்மனுக்கு தேவகுரு பிரகஸ்பதி வேத கலைகள் எல்லாத்தையும் கற்பிச்சார். அரசருக்குரிய வில் பயிற்சி, வாள் பயிற்சி, யானை ஏற்றம், குதிரை ஏற்றம், தேர் செலுத்துதல், இந்த மாதிரி எல்லா கலைகளையும் கற்றுக் கொடுத்தாரு. முருகப்பெருமானே உக்ரகுமாரனாக பிறந்ததுனால அவருக்கு வேறு குரு யாருமே தேவையில்லை கலைகள்லாம் கற்றுக் கொடுக்க. ஆனால் உலக நியதிப்படி ஒரு ஆசிரியர் வேணுன்றதுனால குரு பகவானே அவருக்கு ஆசிரியராக இருந்து எல்லா இதையும் கற்றுக் கொடுத்தாரு. சோமசுந்தர பெருமான் ஆசிரியராக இருந்து பாஸ்பத சாஸ்திர வித்தையை வந்து கற்பிச்சார். இப்படி அனைத்து கலைகளையும் எட்டு வயசுலேயே உக்ரவர்மர் கற்றுக்கிட்டாரு. தன் நல்லா படித்து த அவரோட குருவையும் பெற்றோர்களையும் பெருமைப்படுத்தினார். அந்த வயதிற்கேற்ற விளையாட்டையும் விளையாண்டார். இளம் வயது அடைந்த தன் மகனை பார்த்து சோமசுந்தர பெருமான் அவருக்கு திருமணம் முடித்து வைக்கணும் அப்படின்ற முடிவுக்கு வந்தார். தன்னோட மகனோட முப்பத்தி ரெண்டு லட்சணங்களையும் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி பொண்ணு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முடிவு பண்ணார். அதுக்கேற்ற மாதிரி அங்கே உள்ள அமைச்சர்கள் எல்லார் கூடயும் சேர்ந்து உட்காந்து பேசுகிறாரு. சுமதி மற்றும் மூத்த அமைச்சர்கள் எல்லோரும் சேர்ந்து பேசுகிறாங்க. பேசி பொண்ணை தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ வடதேசத்தில் கல்யாணபுரம் அப்படின்ற ஊரில் சூரிய குலத்தை சேர்ந்த மன்னன் சோமசேகரன் அவரோட பொண்ணு காந்திமதி. அந்த பொண்ணு திருமகள் அழகும் குணமும் குலமும் கொண்டவள் அப்படின்றத ஒற்றர்கள் மூலமாக தெரிஞ்சுக்கிறாங்க. அதனால் காந்திமதியை உக்கிரகுமாரனுக்கு திருமணம் முடிக்கிறதுக்கு முடிவு பண்ணுறாங்க. காந்திமதியை சோமசுந்தர பாண்டியனும் மற்ற அமைச்சர்களும் மணப்பெண்ணாக தேர்ந்தெடுத்த அன்னைக்கு ராத்திரியே சோமசேகரன் கனவுல சிவபெருமான் தோன்றி, நான் மதுரையில் சொக்கலிங்க பெருமானாக தோன்றியிருக்கேன், அங்கே உள்ள சோமசுந்தர பாண்டியனோட மகனுக்கு நீ உன்னோட மகளை திருமணம் முடிச்சு வை அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறாரு. இந்த கனவை கண்டதும் மன்னர் ரொம்ப சந்தோஷமாயிடுறாரு. உடனே மந்திரிகளையும் மற்ற எல்லாரையும் கூப்பிட்டு கனவை பற்றி சொல்கிறாரு. காலையிலேயே பல வகைப்பட்ட சேனைகளோட மந்திரிகளோட திருமண சீர்வரிசை யானை, குதிரை, தேர் அது மேலெல்லாம் ஏற்றி கிளம்புறாங்க. அவரோட பொண்ணையும் மணமகள் மாதிரி அலங்கரித்து ஒரு பெரிய தேரில் ஏற்றி கூட்டிகிட்டு போகிறாரு.
மதுரையிலிருந்து சோமசுந்தர பாண்டியனோட முதலமைச்சர்கள், பண்டிதர்கள் அவங்க எல்லாரும் பொன் பேசுகிறதுக்காக சீர்வரிசையோடு அவங்க கிளம்பி வராங்க. சோமசேகரன் அவர் வட திசையிலிருந்து பொண்ணை அழைச்சிட்டு மாப்பிள்ளை பார்க்குறக்கு அவர் வர்றாரு. சிவபெருமானோட ஆசைப்படி ரெண்டு பேரும் ஒரு இடத்துல பார்க்குறாங்க. பார்த்துட்டு அவங்க அங்கேயே கல்யாணத்தை பற்றி பேசி எல்லாம் முடிச்சுட்டு ஒற்றர்கள் மூலமாக சோமசுந்தர பெருமானுக்கு செய்தி அனுப்பி விட்றாங்க. அப்புறம் மணமகளை அப்படியே மதுரைக்கு கூட்டிகிட்டு வர்றாங்க. சோமசேகரன் மகளை அழைச்சிட்டு மதுரைக்கு வந்ததும் சோமசுந்தர பெருமான் அவரை எதிர்கொண்டு வரவேற்று பெண் வீட்டார் தங்குறதுக்கு இடம்லாம் ரெடி பண்ணி கொடுக்காங்க. அப்புறம் ரெண்டு பேரும் உட்காந்து பேசி திருமண நாள் நிச்சயம் பண்ணுறாங்க. நிச்சயம் பண்ணதும் ஐம்பத்தாறு தேச அரசர்களுக்கும் திருமண ஓலை எழுதி அனுப்புகிறாங்க. மதுரை மக்களுக்கு எல்லாத்துக்குமே திருமண செய்தியை சொல்கிறாங்க. உடனே மக்கள்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாகி மீனாட்சி சொக்கநாதர் திருமணம் எப்படி நடந்ததோ அதே மாதிரி மதுரையை திருப்பி அலங்காரம் பண்ணுறாங்க. ஏற்கனவே அழகு எழிலாக இருந்த மதுரை இப்போ இந்திரலோகத்தில் உள்ள அமராவதி போல் அழகாக காட்சி தந்தது. ஐம்பத்தாறு தேச மன்னர்கள், முனிவர்கள், சித்தர்கள், ஞானிகள்னு பலதரப்பட்டவங்களும் மதுரைக்கு வந்து கூடினாங்க. திருமால், பிரம்மர், அஷ்டவசுக்கள், இந்திராதிபதி தேவர்கள் எல்லாருமே மதுரைக்கு வந்தாங்க. நல்ல நாளில் உக்கிரபாண்டியனுக்கு திருமண கோலம் அணிவித்து மணமேடைக்கு வந்தார். அதே மாதிரி காந்திமதிக்கு இந்திராணி
மற்றும் தேவ மாதர்கள் எல்லாருமே காந்திமதியை அலங்காரம் பண்ணி மணமேடைக்கு கூட்டிகிட்டு வர்றாங்க. நல்ல நேரத்தில் திருமணம் எல்லாரும் வாழ்த்து சிறப்பாக நடந்து முடியுது. அனைவரும் மணமக்களுக்கு பரிசுகள்லாம் கொடுக்காங்க. மணமக்கள் பெற்றோரையும் பெரியோரையும் வணங்கி முனிவர்கள்ட்டையும் ஆசி பெற்றுட்டு யானை மீது ஏறி ஊர்வலம் போகிறாங்க. வந்திருந்த அனைவருக்கும் அறுசுவை உணவு வழங்கி தக்க மரியாதையோட வழி அனுப்பி வச்சாங்க. சில ஆண்டுகள் இப்படியே கழிது சோமசுந்தர பெருமான் அரசராக இருக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு நாள் உக்கிரவர்மனை கூப்பிட்டு, இந்திரனின் ஆணவத்தை அடக்கிறதுக்கு ஒரு வளையமும், கடலே உனது எதிரியானால் அதை அடக்கிறதுக்கு ஒரு வேலும், மகாமேரு தலைச்செருக்கோடு இருக்குது அதை அடக்கிறதுக்கு ஒரு செண்டும், இது மூணும் நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அவருக்கு பட்டாபிஷேகம் செய்கிறதுக்கு முடிவு பண்ணுறாரு. அதுபடி எல்லார்ட்டையும் பேசி ஒரு நல்ல நாளில் உக்கிரகுமாரருக்கு பட்டாபிஷேகம் நடக்குது. நடந்து முடிஞ்சதும் சோமசுந்தர பெருமானும் மீனாட்சி தேவியாரும் திருக்கோயிலில் சிவலிங்கத்தில் ஐக்கியமாகிறாங்க. அதுக்கப்புறம் உக்கிர பெருவழுதியின் ஆட்சி ஆரம்பிக்குது. அவரோட ஆட்சி எப்படி இருந்ததுன்றதை நம்ம பார்ப்போம். அம்மையப்பராக இருந்து அவங்க மதுரையை ஆட்சி செய்தவங்க இப்போ நம்மளோட குறைகளையும் எல்லாத்தையும் தீர்த்து வைப்பாங்க. அம்மையப்பரை நம்ம தவறாமல் வணங்குவோம். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.